வணக்கம். மாமதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா அல்லது டேஸ் அரசியலா? மக்கள் முடிவு செய்வார்கள் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். மதுரை மெட்ரோ ரயில், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை, தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்புகள் இவைதான் மதுரையின் வளர்ச்சிக்காக அங்கு வாழும் மக்கள் கேட்பது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றக்கோரி பாஜக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணியம் திருக்கோயில் மலை மீது தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக தற்பொழுது மதுரை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி வைத்தியநாதன் உரிய உத்தரவுகளை பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் இன்னும் அங்கு தீபம் ஏற்றவில்லை. நேற்று இரண்டாவது நாளாக போராட்டம் நடத்திய பாஜக மற்றும் இந்து மக்கள் கட்சிகளை சார்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் தற்பொழுது தமிழக அரசின் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதற்கு எதிர்வினையாற்றாமல் இருந்தார். இந்த நிலையில் மாமதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா அல்லது எந்த மாதிரியான அரசியல் தேவை என்று மக்கள் முடிவு செய்வார்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த விவகாரத்தை தற்பொழுது பாஜக மற்றும் இந்து மக்கள் கட்சிகளை சேர்ந்தவர்கள் பார்த்தோமேனால் கையில் எடுத்திருக்கிறார்கள். இதனால் எப்படியாவது திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றிவிட வேண்டும் என்று தொடர்ந்து அவர்கள் முயற்சி செய்து வரக்கூடிய நிலையில் இன்று காலை 10:30 மணி அளவில் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி தனி நீதிபதி முன்பு இன்று அந்த மேல்முறையீட்டு மனு மீது மீண்டும் விசாரணை வர இருக்கிறது. நீதிமன்ற அவமதிப்பு தொடர்பாகவும் அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு வழக்குகளும் இன்று விசாரணைக்கு வர இருக்கக்கூடிய சூழலில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. திமுக தொடர்ந்து இந்த விவகாரத்தில் உச்ச நீதிமன்றம் வரை சென்றிருப்பதன் மூலம் திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பதாக தெரிய வருகிறது. நேற்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களும் செய்தியாளர்களை சந்தித்ததும் குறிப்பிடத்தக்கது.